ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அதாவது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி எந்த தினம் வருது, அன்றைய தினத்தில் நம்ம இந்த விளக்கை வந்து அகல் விளக்கை வந்து ஏற்றி வைக்கிறதுனால நமக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் எளிதாக அடைபடக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக விநாயகர் பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான கடவுள். அவரை வழிபடுறதும் அதே மாதிரி எளிமையான முறையில் வழிபட்டாலே போதும், விநாயகர் நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுவும் சங்கடஹர சதுர்த்தி தினத்துல நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள் சங்கடங்கள் அனைத்தையும் அறுத்தெறிபவர் விநாயகர். பொதுவான பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சங்கடங்கள் நீங்கும். அதாவது என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். பொதுவாக கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கிறது, நல்ல ஞானம், குழந்தைகளுக்கு திறமைகள், நம்மளோட திறமைகளும் வெளிப்படுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ சாதாரணமாக வழிபடக்கூடிய நம்ம விரதங்கள் எப்படி இருப்போமோ, அதாவது முன்தினம் வந்து வீடை கழுவி சுத்தப்படுத்திட்டு பூஜையறையும் சுத்தப்படுத்திட்டு காலையில் எழுந்து மறுநாள் காலையில் அந்த சதுர்த்தி அன்று காலையில் எழுந்து குளிச்சு நம்ம பூஜை புனஸ்காரங்களை செய்யணும். குலதெய்வத்தை வணங்கிட்டு நம்ம சிறப்பு பூஜைகளை நம்ம விநாயகருக்கு செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இந்த வீட்டில் நம்ம செய்யக்கூடிய பூஜை முறையை பற்றி நான் சொல்லிடுறேன். இதுக்கு வந்து 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலையில் வந்து அதாவது நம்ம வீட்டில் வடகிழக்கு மூலையில் அதாவது மண் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் அளவு எடுத்தால் போதும். வடகிழக்கு மூலையில் நமக்கு மண் தரை இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி மண் எடுக்க முடியல அப்படின்னா அந்த வடகிழக்கு நம்ம வீட்டில் எந்த ரூம் இருக்கோ அந்த ரூமில் வந்து வடகிழக்கு மூலையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம மனசார நினச்சிட்டு எடுத்துட்டு வந்து அதை வந்து அந்த வெற்றிலைக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் விநாயகரை பிடிச்சி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் அருகம்புல் போட்டுக்கோங்க, ஏதாவது பூ வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இன்னொரு வெற்றிலையில ஒரு அகல் தீபம் எடுத்து அந்த அகல் தீபத்தோட விளக்கு வந்து எந்த பக்கம் எரியணும் அப்படின்னா விநாயகரை நோக்கி எரியணும். அதாவது விநாயகர் படத்துக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம். பொதுவாக நம்மளை நோக்கி திரி இருக்கும், எரியும். அந்த சுடர் வந்து விநாயகரை நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம எப்பவும் கிழக்கு பார்த்த முகத்துல விநாயகர் இருந்தார் அப்படின்னா நம்ம மேற்க பார்த்த திசையில விநாயகரை நோக்கி நம்ம வந்து விளக்கை ஏற்றி நம்ம நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. ஏற்றும் பொழுது நம்மளோட கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கைகளை வேண்டுதலாக வச்சுட்டு நம்ம விளக்கேற்றிக்கோங்க.
அன்னைக்கு நெய்வேத்தியமாக நம்ம வந்து அவல், பொரிகடலை, அதாவது பொட்டுக்கடலை சொல்லுவோம்ல, அது சர்க்கரை கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து இதை மூணையும் கலந்து விநாயகருக்கு முன்னாடி பிரசாதமாக வைக்கலாம். கொழுக்கட்டை செய்ய முடிஞ்சது அப்படின்னா நம்மளால் பூரண கொழுக்கட்டை அன்றைய தினம் செஞ்சு வைக்க முடிஞ்சது அப்படின்னா செஞ்சு அதையும் நம்ம விநாயகருக்கு பிரசாதமாக நம்ம படைக்கலாம். அப்படி எதுவுமே செய்ய முடியலைன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்து விநாயகருக்கு வைத்தாலும் போதும். விநாயகர் எளிமையானவர். அவர் வந்து நம்மளோட என்ன பிரசாதத்தை செஞ்சாலும் அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய எளிமையான கடவுள்னா விநாயகர் தாங்க. கொஞ்சம் அருகம்புல்ல கையில எடுத்துக்கிட்டு விநாயகரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. சொல்லி விநாயகர் அந்த மஞ்சள் விநாயகர் மேல அந்த அருகம்புல் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி 3 முறை வந்து விநாயகரோட காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம விநாயகர் மேல மஞ்சள் அச்சதையும் சரி அருகம்புல்லும் சரி நம்ம போடலாம். அதே டயத்துல அது சொல்ல முடியலை அப்படின்னா நமக்கு வந்து ஓம் வம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட 3 முறை நம்ம எளிமையா சொல்லலாம். இதனால விநாயகர் ரொம்ப சந்தோஷம் அடைவாரு. அன்றைய தினம் முழுவதும் அந்த மஞ்சள் விநாயகர் வீட்டில் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வந்து நம்ம அந்த மஞ்சள் விநாயகரை ஒரு கிண்ணத்துல தண்ணியில கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அந்த மஞ்சள் தண்ணியை வீடு முழுக்கவும் சரி வீட்டை சுற்றியும் சரி தெளிச்சு விட்டுருக்காங்க. மீதம் இருக்கிறத கால் படாத இடத்துல கொஞ்சம் தண்ணி மண்ணில் இல்லை செடிகளில் நம்ம கால் படாத இடத்துல ஊற்றிருங்க. பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு பார்த்தோம் அப்படின்னா கோவில்களில் சிறப்பாக நடக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் தான் நடைபெறும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து காலையில் வழிபாடு பண்ணினாலும் சாயங்காலம் வந்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். அந்த அன்றைய தினம் கோவிலுக்கு போய் அபிஷேகங்கள் பார்க்கறதுனால சரி பார்க்க முடிஞ்சா அப்படின்னா பார்த்துட்டு நம்ம ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் அந்த அபிஷேகங்கள் பார்த்துட்டு நம்மளோட கோரிக்கைகளை விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு தேங்காவை வந்து கோவிலுக்கு முன்னாடி செதற்காய் கொடுத்துருங்க. அதே மாதிரி நம்மளோட பிரச்சனைகளும் செதஞ்சு போயிடணும், ஒன்றுமே இல்லாமல் எல்லாமே கரைஞ்சு தூள் தூளாகிற மாதிரி பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு ஒரு செதற்காய் கொடுத்துட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு தலையில கொட்டிட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சந்திர தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. அந்த 4வது நாள் சந்திர தரிசனம் பார்க்கறதுங்கிறது நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். மன சஞ்சலம் கொடுக்காம இருக்கக்கூடிய கடவுள் பார்த்தோம் அப்படின்னா மன சஞ்சலம் அடையாம நம்மளை பாதுகாக்கிறது அப்படின்னா அந்த சந்திரன் தான். அதனால சந்திர பகவானுக்கு உரிய அரிசியை வந்து ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சந்திரனை நோக்கி இருக்கிற திசையில இருந்துட்டு, அதாவது மொட்டை மாடியில இருந்துக்கிட்டிங்கன்னா மொட்டை மாடியில இருந்துட்டு நம்ம வேண்டிட்டு அந்த அரிசியை வந்து மொட்டை மாடியில போட்டுருங்க. மறுநாள் காலையில பறவைகள் வந்து உணவா எடுத்துக்கும். ஸோ இந்த மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி எந்த நாள் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 12ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை ஐப்பசி 26ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி வந்து அன்றைக்கு வருது நமக்கு. அந்த சதுர்த்தி திதி தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது முதல் நாள் நவம்பர் 11ஆம் தேதி 8:17 இரவுக்கு தொடங்கிறது ஐப்பசி 25ஆம் தேதி. முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா சதுர்த்தி திதி வந்து முடிகிறது பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் 12ஆம் தேதி 10 நைட்டு வந்து 10:26க்கு தான் முடியுது. அதாவது ஐப்பசி 26ஆம் தேதி. பொதுவாக சதுர்த்தி வழிபாட்டுக்கு நமக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மாலை நேரம் தான் சதுர்த்தி வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பான நேரம். அதாவது மாலை 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையை நம்ம கோவிலில் போய் பார்க்குறது சரி, அன்னைக்கு வழிபாடு பண்ணுறதுனால சரி, நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.